இந்த சம் பாருங்கள், மதிப்பு காண்க அப்படின்னு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அந்த வேல்யூ எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, க்யூப் ரூட்டுக்குள்ளே ஸ்கொயர் ரூட்டு கொடுத்து அந்த வேல்யூ கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த நம்பரை மட்டும் எடுத்து எழுதுங்களேன். 0.015625, புள்ளிக்கு அப்புறம் 6 டிஜிட் இருக்குது. அப்போ இந்த நம்பரை எப்படி எழுதிக்கலாம்னா 15625 இன்ட்டு 10 பவர் -6 எழுதிக்கலாமா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்கொயர் ரூட்டு தான் உள்ளே இருக்குது. அப்போ ஸ்கொயர் ரூட் இது கண்டுபிடிங்களேன். 15625 இன்ட்டு 10 பவர் -3 இன்ட்டு 10 பவர் -3ன்னு எழுதிக்கலாமா? ஏன்னா மல்டிப்ளை பண்ணும்போது அடுக்கை வந்து கூட்டுவோம். அப்போ 10 பவர் -6ன்னு இருக்கும். இதுலேருந்து ஃபஸ்ட்டு இந்த நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்திங்கன்னா 125 வரும். அடுத்து இந்த இதுக்கு எடுத்திங்கன்னா ரெண்டில் ஒரு வேல்யூ எழுதிக்கணும், -3. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்? க்யூப் ரூட் ஆஃப் இந்த நம்பர் 125 இன்ட்டு 10 பவர் -3. இதை எப்படி எழுதிக்கலாம்? க்யூப் ரூட் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு 125க்கு எடுத்திங்கன்னா 5 வரும். 10 பவர் -3க்கு எடுத்திங்கன்னா 10 பவர் -1. எப்படி? 10 பவர் -3னா 10 power -1 into 10 power -1 into 10 power -1 தான் 10 பவர் -3. அப்போ இதுதான் ஃபைனல் வேல்யூ. இதை வந்து எப்படி எழுதிக்கலாம்? 5 டிவைடட் பை 10ன்னு எழுதிங்கன்னா 0.5. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. Thank you.